Ponni சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே சுந்தர் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காரு. நாம நினச்ச மாதிரியே Ponni யை அந்த ரூமை விட்டு அனுப்புனது மட்டும் இல்லாமல் வீட்டில் தங்க இடம் இல்லாமல் அந்த Ponni மாடியில் போய் கொசு கடியில் தூங்கிட்டு இருக்கா. இதுக்காக தான் ஆசைப்பட்டேன், இந்த பொண்ணையும் சக்தியும் சீக்கிரமாக பிரியணும், இந்த Ponni வீட்டை விட்டே வெளியில் போகணும்னு நினச்சி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் செஞ்சிட்ருக்கேன். ஆனால் அந்த Ponni என்னடானா அடம்பிடிச்சுக்கிட்டு உண்மையை கண்டுபிடிச்சாதான் வீட்டை விட்டு வெளியில் போவேன்னு சொல்லிட்டு இருக்கால. இதுக்கு மேலேயும் பல திட்டங்களை போட்டு அந்த பொன்னியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது தான் என்னுடைய முதல் வேலையாகவே இருக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது Ponni மாடியில் கொசுக்கடியில் படுத்தது மட்டும் இல்லாமல் சரியாக தூக்கமே இல்லாமல் காலையில் தன்னுடைய பாய் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இறங்கி வராங்க. அதை பார்க்கும்போது இங்கே சிரிச்சுக்கிட்டே போன சுந்தரும் பொன்னிக்கிட்ட, என்ன Ponni, உனக்குன்னு ரூமே இல்லாமல் இப்போ மாடியில் போய் படுக்க ஆரம்பிச்சிட்ட போல. இன்னைக்கு இல்லை என்றைக்குமே என் மாப்பிள்ளை சக்தி கூட ஒன்று சேர்ந்து வாழ உனக்கு தகுதியே கிடையாது. பேசாமல் இப்படி கொசுக்கடியில் படுத்து தூங்குறத விட்டுட்டு நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துட்டு அங்கே வீட்டை விட்டே வெளியில் போயிருக்கலாம். ஆனால் நீ தான் ரொம்ப அடம்பிடிச்சிட்டு இருக்கியே. ஏன் Ponni, நான் சொன்னா நீ போக மாட்டியா என்ன? உனக்கு தான் இங்கே இடமே இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா நீ மாடியில் தூங்குறத கூட யாரும் பெருசாக நினைக்கவே இல்லை. உன்னை பற்றி இங்கே யாரும் கண்டுக்கிறதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டில் இருந்து நீ என்ன பெருசாக சாதிக்க போகிற? யாரை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும் நீ இவ்வளோ நாளாக வந்து ஆசைப்பட்டுட்ருக்க? எதுவும் நடக்க போகிறதில்ல Ponni அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே பொன்னியும் சிரிச்சுக்கிட்டு, நான் கொசு கடியில் படுக்கிறத பற்றியோ இல்லை ரூமே இல்லாமல் தரையில் படுத்து தூங்குறத பற்றியோ கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. ஆனால் இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தானே, எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். உங்களை பற்றின உண்மையை வீட்டில் உள்ள எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த வீட்டை விட்டே வெளியில் போக நான் முடிவெடுப்பேன். அது வரைக்கும் நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, என்ன செஞ்சாலும் அதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு பின் வாங்கிக்கிட்டு என்னோட முடிவை நான் என்னைக்கும் மாற்றிக்க போகிறதே கிடையாது. தப்பு செஞ்ச நீங்களே தைரியமாக இந்த வீட்டில் இருக்கும்போது எந்த தப்புமே செய்யாமல் பயந்துக்கிட்டு நான் எதுக்கு இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்? எனக்கு நல்லா தெரியும் பிரச்சனைக்கு பின்னாடி நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்கன்னுட்டு. சீக்கிரமாகவே அது என்னன்ற உண்மையை நான் கண்டுபிடிப்பேன். அப்புறமா பார்ப்போம் யார் இந்த வீட்டில் இருக்க போறான்னுட்டு அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே சுந்தரம், எவ்வளோதான் நீ கொசுக்கடியில் படுத்தாலும் உனக்கு ரூமே இல்லாமல் மாடியில் படுக்க வச்சாலும் உன் திமிரு மட்டும் அடங்கவே மாட்டேங்குது Ponni. அதனால தான் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் திட்டு வாங்கி இப்படி அவமானப்பட்டுக்கிட்டு இருக்க. இப்படி அவமானப்பட்டு நிற்கிறத விட பேசாமல் நீ வீட்டை விட்டே வெளியில் போயிடலாம். ஏன் இப்படி அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, இந்த சொத்து மேலே தான் ஆசை இருக்குன்றதுனால தான் வீட்லேயே இருக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது அதுக்குடனே பொன்னியும், எல்லா தப்பையும் பண்ணிக்கிட்டு வீட்டில் ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிற நீங்களே இந்த வீட்டில் எந்த விதமான அசிங்கமும் இல்லாமல் இருக்கும்போது எந்த தப்புமே செய்யாத நான் எப்பயுமே தலை நிமிர்ந்து இருக்க தான் செய்வேன். தப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாரும் கண்டிப்பாக என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. அது வரைக்கும் நான் பொறுமையாக இருந்து தான் ஆகணும். ஆமாம், என்னவோ நீங்கள் பெரிய தப்பு செய்யாத மாதிரி ரொம்ப ஒழுங்காக தன்னுடைய வாழ்க்கையில் நட நடந்துக்கிற மாதிரி இப்படியெல்லாம் பேசுகிறீங்களே, உங்களை பற்றின எல்லா விஷயமும் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் போனால் போதும் தான் நான் ரொம்ப அமைதியாக இருந்துகிட்ருக்கேன். இதுக்கு மேலேயும் எனக்கு ஏதாவது தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணணும், இல்லை இப்போ ரூமை விட்டு என்னை மாடியில் படுக்க வச்சிங்களே அந்த மாதிரி ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே சுந்தரம், ஆமாம் நீ என்ன சும்மா இருக்கிறது, அப்படி என்ன என்னை பற்றின உண்மை உனக்கு தெரிஞ்சு போச்சுன்னு இவ்வளோ திமிராவே என் முன்னாடி பேசிகிட்டு இருக்க? வீட்டில் உள்ள யாரும் உன்னை மதிக்கிறது இல்லை, இவ்வளோ அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே சக்தி கூட ரூமில் சந்தோஷமாக இருந்த ஒன்றை பெரிய பிரச்சனையில் மாட்டி விட்டது மட்டும் இல்லாமல் உன்னை ஸ்டோர் ரூமில் தங்க வச்சேன். இப்போ அந்த ரூமும் இல்லாமல் கொசுக்கடியில் மாடியில் படுத்து தூங்கும் போதே இவ்வளோ திமிரா பேசுகிறேன்னா நீ இன்னும் இந்த வீட்டில் இருந்தால் சும்மா இருக்கவே மாட்டே, பார்த்துக்கிட்டே இரு, உன்னை எப்படி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறேன்னுட்டு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குடனே இங்கே Ponni யும், நான் உங்களை பார்த்தெல்லாம் பயப்படுற ஆள் கிடையாது, அது மட்டும் இல்லாமல் என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு கண்டிப்பாக நிரூபிப்பேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாருக்கு யார் கூட எப்படியெல்லாம் பழகுனீங்க, யார் யார் கூடலாம் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுற முறையில் எங்கெல்லாம் போனீங்க, எங்கெல்லாம் ஊர் சுற்றுனீங்க, எல்லா ஃபோட்டோஸும் என்கிட்ட இருக்குது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யார் அப்படின்ற விஷயமும் எனக்கு தெரியும். ஏற்கனவே வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லி எத்தனை பேர்கிட்ட நீங்கள் எப்படியெல்லாம் தப்பு தப்பாக பழகியிருக்கீங்கன்னு எல்லா ஆதாரமும் என்கிட்ட ரொம்ப அழகாகவே இருக்குது. அந்த ஆதாரத்தை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் அனுப்பிவிட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் உங்கள் நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துட்டு அப்புறமா என்கிட்ட இப்படி வந்து பேசுங்க. அந்த ஆதாரத்தை எல்லாரும் பார்த்தாங்கன்னா நான் நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டியதாக போயிடும். புரிஞ்சு நடந்துக்கோங்க, புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க Ponni. Ponni இப்படி பேசுனதை கேட்டு சுந்தர் பேரதிர்ச்சி அடைகிறாரு. இந்த பொண்ணுக்கிட்ட ஏதோ ஒரு பெரிய ஆதாரம் இருக்கு போல, அதனால தான் நாம் என்ன பேசினாலும் ரொம்ப தைரியமாக எதிர்த்து பேசுறது மட்டும் இல்லாமல் நம்மளை பற்றின உண்மையை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே ஆதாரத்தோட சொல்லிடுவேன்னு சொல்கிறா. நம்ம வாய்ப்புக்காக நிறைய பேர்கிட்ட பழகியிருக்கோம், அது மட்டும் இல்லாமல் நிறைய பேரை வந்து ஃப்ரெண்டுன்னு சொல்லி தப்பாக வேற பழகியிருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த விஷயம்லாம் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக இந்த சக்தி மட்டும் இல்லை ஜெயாத்தையும் என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்க. அதனால இப்போதைக்கு நம்ம பொறுமையாக தான் இருந்தாகணும், இந்த விஷயம் மட்டும் வெளியில் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொன்னேன். இங்கே சுந்தரம் அதுக்கு மேலே இங்கே பொண்ணுக்கிட்ட எதுவுமே பேசாமல் Ponni யை பார்த்து முறைச்சிக்கிட்டே அப்படியே அமைதியாக அங்கேருந்து கிளம்பிடுறாரு. உடனே Ponni, இப்படிப்பட்ட ஆளுங்களெல்லாம் பார்த்து பயந்தா நான் இந்த வீட்டில் இருக்க முடியுமா என்ன? கண்டிப்பாக என்னை பற்றின உண்மையை வந்து நான் கண்டுபிடிப்பேன், என் மேலே தப்பே இல்லைன்னு உண்மையை நிரூபிப்பேன், அப்போ இருக்கு இந்த சுந்தருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலையை பார்க்க போயிடுறாங்க Ponni. இன்னொரு பக்கம் ஜெயாவுக்கு இப்போ உடல்நிலை சரியில்லைன்ன உடனே இங்கே சக்தி ஜெயா கிட்ட போய் பேசுகிறாங்க.
அம்மா நீங்கள் தயவு செஞ்சு என்னை பற்றி யோசிக்காதீங்க. நீங்கள் நல்லா சாப்பிடுங்கம்மா. நீங்கள் எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கணும். இன்றைக்கி நீங்கள் மயங்கின உடனே உங்களுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு நான் ரொம்பவே பதறி போயிட்டேன். உங்களுக்கு இப்படி எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நான் பயந்துட்டேம்மா. அதனால் என்னை பற்றிலாம் யோசிக்காதீங்க. நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலோ இல்லை உங்களை கண்டுக்காமல் இருந்ததா நீங்கள் நினச்சிருந்தாலோ என்னை மன்னிச்சிருங்கம்மா. தயவு செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி இங்கே கண் கலங்கிக்கிட்டே ஜெயாவுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே ஜெயா ரொம்ப கோவமாக சக்தி கிட்ட, நீ எப்போ தான் என் பேச்சை கேட்ப? அந்த Ponni மேலே தப்பு இருக்குது, அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நான் முடிவெடுத்ததுக்கு அப்புறமாவும் நீ உன் அப்பா எல்லாருமே அந்த பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணுறதால தான் நான் சாப்பிடாம உங்களை மாதிரியே நானும் அடம் பிடிச்சிட்ருக்கேன். நீ என்னைக்கு என் பேச்சை கேட்குறியோ அப்போ வந்து என்கிட்ட பேசு சக்தி. இந்த பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணுற உன்னை நான் நம்ப போகிறதே கிடையாது. நீ பேசாமல் பொன்னியை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டு இங்கே பிரீத்தி கூட சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பி. அப்போ தான் நம்ம வீட்டில் உள்ள எல்லாருமே சந்தோஷமாக இருக்க முடியும். இந்த Ponni இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் அதுவும் பொன்னியாக தான் இருக்கா. ஆனால் நீங்கள் எல்லாரும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன கண்டுக்காமல் இருக்கிறத போய் தான் எனக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குன்னு சொல்ல, இங்கே அதுக்கு இங்கே சக்தியும், நீங்கள் என்னை பற்றி எது வேணாலும் பேசுங்கம்மா, உங்கள் பையனாக இருக்கிறேன்னா அதுக்கு பதில் கொடுப்பேன். ஆனால் தப்பே செய்யாத Ponni மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லி நீங்கள் பேசினா அதை என்னால் ஒத்துக்க முடியாது. ஏற்கனவே Ponni ஒதுங்கி இருக்கா, அவளுக்குன்னு ரூமும் வேண்டான்னு சொல்லிட்டு மாடியில் படுத்து கொசுக்கடியில் தூங்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது பொன்னியோட மனசை மாற்றணும், அவளை பற்றின அவள் மேலே தப்பே இல்லை அப்படின்னு நான் தான் உண்மையை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, பொன்னியை நான் நம்புகிறேம்மா. Ponni எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டா. கண்டிப்பாக உண்மை ஒரு நாள் வெளியில் வரும். அப்போ நீங்கள் பொன்னியை பற்றி புரிஞ்சுப்பீங்க. இப்போ நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே சிவானி பாப்பா விளையாடுறதுக்காக இங்கே சுந்தருடைய மொபைலை எடுத்து விளையாண்டுட்ருக்காங்க. அந்த சமயம் சுந்தருக்கு ஒரு ஃபோன் வருது. இதை பார்த்த சிவானி பாப்பாவும் யார் ஃபோன் பண்ணுறது அப்படின்னு ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. இங்கே சுந்தருக்கு நெருங்கிய ஒரு தோழி தான் இங்கே வந்து சுந்தருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. என்ன சுந்தர், என்னை வந்து பார்க்குறேன்னு சொன்னீங்களே, இப்போ வரைக்கும் வந்து பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எனக்கு வாய்ப்பெல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னீங்க. இது வரைக்கும் நிறைய ஃபோட்டோ ஷூட்ஸ்ன்னு சொல்லி வர சொன்னீங்களே தவிர்த்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு வாய்ப்பையும் நீங்கள் வாங்கி தரவே இல்லை. விதவிதமாக என்னை நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்தீங்க, ஆனால் எந்த ஒரு பயனுமே இல்லையே. நீங்கள் எனக்கு வேலை போட்டு தருவீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி பேசும்போது இங்கே சிவானி பாப்பாவுக்கு ஒன்றுமே புரியல. என்ன ஃபோட்டோஸ், இவங்க யார், எதுக்காக இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை உடனே வச்சிடுறாங்க. அப்பாவுக்கு யாரோ ஃபோன் பண்ணியிருக்காங்க போல அப்படின்னு சொல்லும்போது இங்கே இங்கே சுந்தர் மொபைலில் பேசின அந்த லேடியும் சுந்தரும் அவங்களும் ரொம்பவே நெருக்கமாக இருந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே அனுப்பிவிட்டுருக்காங்க. இதை தெரியாமல் சிவானி பாப்பா பார்த்த உடனே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இது யார்கிட்ட போய் காட்டுன்னு தெரியலையே, அப்பா என்ன இவங்க கூடலாம் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த மொபைலை கொண்டு போய் பவானி பவானி கிட்ட காமிக்கிறாங்க.
உடனே பவானியும், ஏய் சிவானி, உங்ககிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன் அப்பாவோட ஃபோனெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னுட்டு, நீ பேசாமல் படிக்க வேண்டியதானே, ஃபோனில் என்னடி விளையாண்டுட்டு இருக்கியான்னு கேட்க, இல்லை இந்த ஃபோட்டோவெல்லாம் பாருங்களேன் அப்படின்னு சொல்ல சுந்தரம் அங்கே பேசின அந்த லேடியும் நிறைய ஃபோட்டோஸை ரொம்பவே நெருக்கமாக எடுத்திருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்த பவானி பேரதிர்ச்சி அடைகிறது மட்டும் இல்லாமல் அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே எதிரில் உட்காந்துட்டு இருந்த ஜெயாவும் பவானி கிட்ட, ஏ பவானி என்னாச்சு, எதுக்கு என்ன அந்த மொபைலை பார்த்த உடனே ஏன் இவ்வளோ பதறி போகிற, எதுக்காக அழுகிற அப்படின்னு கேட்க, அதுக்குடனே பவானியும் நீங்களே பாருங்கம்மா இங்கே சுந்தர் என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்காருன்னுட்டு அப்படின்னு அந்த ஃபோட்டோஸை ஜெயா கிட்ட காமிக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ எல்லாத்தையுமே பார்த்த ஜெயா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடி பவானி, சுந்தர் மாப்பிள்ளை என்னவோ நல்லா வந்து ஆஃபீஸை பார்த்துக்கிறாரு, உனக்கும் ஒரு நல்ல கணவராக இருக்காருன்னு பார்த்தா இத்தனை பேர் கூட இவ்வளோ நெருக்கமாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சிருக்காரு, இந்த விஷயம் இப்போ வரைக்கும் உனக்கு தெரியாதா, நீ அப்புறம் என்னடி அங்கே பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. நான் என்னம்மா செய்கிறது, வெளியில் போகிறேன், என் வீட்டுக்காரர் என்னவோ வெளியில் வேலை செய்கிறாருன்னு நினச்சிட்டு நம்பிட்டு இருக்கேன், ஆனால் இப்படிலாம் நடந்திருக்கேம்மா அப்படின்னு சொல்லி ரொம்பவே குழப்பத்தில் இருக்கும்போது அங்கே வந்த சக்தி சந்திரசேகர்னு எல்லாருமே சுந்தரோட மொபைலை வாங்கி பார்த்துடுறாங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே பார்த்து உடனே இங்கே சக்தியும் சந்திரசேகர் கிட்ட, பார்த்தீங்களாப்பா மாமா எப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்கன்னுட்டு, போனால் போதுன்னு வீட்டோட மாப்பிள்ளையாக்குனது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸ் பொறுப்பு எல்லாத்தையுமே அம்மா இங்கே சக்தி மாமா சுந்தர் மாமா கிட்ட கொடுத்தாங்க. ஆனால் அவர் என்ன செஞ்சு வச்சிருக்காருன்னு பாருங்க, வாய்ப்பை வாங்கி தரேன்னு சொல்லி எல்லாரையும் ஏமாற்றி இப்படி நெருக்கமாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம அக்கா எதிர்பார்க்காத அளவுக்கு இப்படி நடந்துப்பாருன்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லி ரொம்ப கோவமாக சுந்தரை திட்டிகிட்டு இருக்கும்போது வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னுட்டு வெளியிலேருந்து உள்ளே வந்த சுந்தர், என்ன எல்லாரும் என்னையே பார்த்து முறைக்கிற மாதிரி இருக்கு, என்னாச்சுன்னு தெரியலையே, மறுபடியும் இந்த பொண்ணு ஏதாவது செஞ்சுட்டாளா என்ன அப்படின்னு சொல்லி சந்தோஷமா அங்கே உள்ளே போக சுந்தர் வந்த உடனே வெளுத்து வாங்குறாரு சக்தி. என்ன மாமா இதெல்லாம், யார் யார் கூடயோ இருந்து இவ்வளோ நெருக்கமாக ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுருக்கீங்க, நீங்கள் வேலையை பார்க்க தான் ஆஃபீஸ்க்கு போகிறீங்களா இல்லை மற்றவங்கள ஏமாத்துறதுக்காக போகிறீங்களான்னு சொல்லி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு அவமானப்படுத்தி நிற்க வைக்கிறாரு சக்தி. இந்த Ponni தான் ஏதோ என்னை பற்றின ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா, ஒரு வேளை இது எல்லாமே இந்த பொன்னியோட வேலையாக இருக்குமா, நான் அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சதால இந்த Ponni இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எல்லார்கிட்டையும் காமிச்சிட்டாலோ அப்படின்னு சொல்லி Ponni மேலே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பொன்னியை பார்த்து முறைக்கிறாரு சுந்தர். ஆனால் இங்கே சக்தியும், என்ன மாமா பொன்னியை பார்த்துட்ருக்கீங்க, நீங்கள் செஞ்ச வேலை எல்லாத்தையுமே சிவானி தான் இங்கே எல்லாருக்குமே காட்டியிருக்கா, பாருங்க சிவானி கிட்ட நீங்கள் மொபைலை கொடுத்துட்டு வெளியில் ஏதோ வேலை இருக்குன்னு போனீங்கல்ல, அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே உங்கள் பொண்ணு சிவானி எடுத்து பார்த்துட்டு இங்கே பவானி அக்கா கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டா. இப்படியா நீங்கள் செய்வீங்க, உங்களையே நம்பிட்டு இருக்க எங்கள் அக்காவை இப்படி ஏமாத்திட்டீங்களே, எங்கள் அம்மா மட்டும் இல்லை எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே உங்களை நம்பிட்டு இருந்தோம்ல, அதுக்காக தான் நம்ப வச்சு இவ்வளோ பெரிய ஏமாத்தத்தை கொடுத்துட்டீங்கல்ல, உங்களை நம்பினதுக்கு சும்மா விடவே கூடாது, எங்கள் அக்காவோட வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டீங்களே, உங்களை போய் எங்கள் அம்மா அக்கான்னு எல்லாரும் நம்பிட்டு இருந்தாங்கல்ல, அதனால தான் இப்படி செஞ்சிட்டீங்களா, இன்னும் எத்தனை பேர் இப்படி ஏமாத்திருக்கீங்கன்னு சொல்லி சுந்தரை வெளுத்து வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்களாமா, இவரெல்லாம் வீட்டோட மாப்பிள்ளைய வச்சிங்கள, அதனால தான் இப்படி செஞ்சிட்ருக்காரு. முதல்ல இவரை வெளியில் அனுப்புங்கம்மா. இந்த ஆதாரத்தெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமும் இவர் ரொம்ப நல்லவருன்னு நீங்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினீங்கன்னு வைங்க, அப்புறம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி ஜெயாவையும் ரொம்பவே திட்டுறாங்க. நீங்கள் மாமாவுக்கு ரொம்ப இடம் கொடுக்க போய் தான் சுந்தர் மாமா இப்படிலாம் செஞ்சிட்ருக்காரு. யார் எப்படின்னு முதல்ல புரிஞ்சு நடந்துக்கோங்கம்மா. ஆஃபீஸில் இருந்த டேபிள் சேருன்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே ஸ்டோர் ரூமில் போட்டது மட்டும் இல்லாமல் Ponni யை அந்த ரூமில் தங்க விடக்கூடாதுன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிற சுந்தர் மாமா எப்பேற்பட்ட வேலையெல்லாம் செஞ்சுருக்காரு. இவர் நல்லவருன்னு நீங்கள் எல்லாரும் வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கீங்கல்ல, மாமா ஏதோ தப்பான வேலையெல்லாம் செஞ்சுருக்காரு, இவர் நல்லவரே இல்லைன்னு ஏற்கனவே நான் சந்தேகப்பட்டேன், அதே மாதிரி நடந்து போச்சு. இப்போ பார்த்தீங்களா, உங்கள் பொண்ணு மூலமாகவே நீங்கள் என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்ற விவரம் இப்படி வெளி எல்லாத்துக்குமே தெரிய வந்துருச்சு. கொஞ்சம் கூட உங்களுக்கு அசிங்கமாகவே இல்லையா இப்படி நடந்துக்கிறதுக்கு? எங்கள் எல்லாரும் ஏமாத்திட்டீங்களே, இனி இந்த வீட்டில் உங்களுக்கு இடமே கிடையாது. Ponni யை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்ச நீங்கள் மட்டும் சந்தோஷமாக இவ்வளோ பெரிய தப்பெல்லாம் பண்ணிட்டு இங்கே வீட்டில் இருந்துடலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி இங்கே சக்தி வெளுத்து வாங்கி இங்கே சுந்தர பலார் பலார்னு வைக்கிறாரு. இது எல்லாத்தையுமே ஓரமாக நின்று பார்த்துட்டு இருக்க Ponni யும் என்ன எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்ச இந்த சுந்தருக்கு சிவானி மூலமாக இவரை பற்றின உண்மை இவ்வளோ சீக்கிரமாக வெளியில் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே இங்கே சிவானியோட அம்மா பவானியும் இந்த சுந்தர் கூட நான் இனிமேல் வாழவே மாட்டேன், என்னை ஏமாத்திட்டு இத்தனை பேர் கூட வந்து ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லி இவ்வளோ தப்பு தப்பாக நடந்துட்டுருக்க இவரை நான் இனி நம்ப போகிறதும் கிடையாது, சுந்தரை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்கம்மா அப்படின்னு சொல்லி பவானி ரொம்பவே அழுகுறாங்க. அப்போதான் சுந்தர் யோசிக்கிறாரு, இந்த Ponni யவும் இந்த சக்தியவும் ஒரேடியாக பிரித்து இந்த Ponni யை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு பார்த்தா இப்போ என்னையே வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்களே அப்படின்னு திரு திருன்னு முழிக்க உடனே சிவானியும் என்னப்பா இதெல்லாம், நீங்கள் எனக்கு ஒரு நல்ல அப்பாவாக இருப்பீங்கன்னு நினச்சா இப்படி செஞ்சு வச்சுருக்கீங்க, அம்மாவை அழ வச்சுட்டீங்க, நீங்கள் ஒரு நல்ல அப்பாவே கிடையாது, நீங்கள் முதல்ல அம்மா சொன்ன மாதிரி வெளியில் போங்கப்பா, நீங்கள் எனக்கு அப்பாவாக இருக்கவே வேண்டாம், தப்பு செஞ்ச யாரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு ஜெயாமா சொன்னாங்கல்ல, பொன்னியத்தை எந்த தப்புமே பண்ணாமல் இருக்க போய் கூட நீங்கள் எல்லாரும் பொன்னியத்தை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு பெரிய பெரிய திட்டத்தெல்லாம் போட்டீங்க. இப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுருக்கீங்களேப்பா, இங்கே எல்லாரையும் ஏமாத்திருக்கீங்களேப்பா, இந்த ஃபோட்டோ மூலமாக தான் தெரிய வந்தது நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னுட்டு. எனக்கு உங்களை பிடிக்கவே இல்லைப்பா, அம்மா சொன்ன மாதிரி நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போங்க அப்படின்னு சிவானி ரொம்ப கோவமா சுந்தர்கிட்ட சொல்ல, இங்கே சிவானி பேசின பேச்சால சுந்தர் பதில் பேச முடியாமல் எல்லார் முன்னாடியும் ரொம்பவே அவமானப்பட்டு நிற்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் Ponni அந்த வீட்டில் இருக்கிறாங்க, ஆனால் Ponni யை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னு நினச்ச சுந்தர் எல்லார்கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு வெளியில் போறாரு.